Good evening friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அதாவது வைராக்கியமாக ஒரு சிலர் வாழ்வாங்க. வைராக்கியம்னா என்ன அப்படின்னா, நம்மளுக்கு ஏதாவது தேவைகள் இருக்குது, இல்லாட்டி ஏதாவது ஒரு கஷ்டங்கள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த கஷ்டத்துக்கோ இல்லை தேவைக்கோ நம்ம மற்றவங்கள்ட்ட போய் ஹெல்ப் கேட்கணும்னு நினைக்கிறோம். அவங்களும் ஹெல்ப் பண்ணுவாங்க, பண்ணக்கூடியவங்களாம் இருக்காங்க. ஆனால் நம்ம கேட்கறதுக்கு யோசிக்கிறோம். அது ஏன் அப்படின்னா, இப்போ வந்து அவங்கள்ட்ட நம்ம ஹெல்ப் கேட்குறோம். அதை வந்து ஏதாவது ஒரு பிரச்சனையிலையோ ஏதாவது ஒரு சண்டையில் அதை நம்ம நான் இந்த விஷயத்தை உனக்காக பண்ணி கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அதுக்கு நம்மளுக்கு சங்கடமாயிரும். நம்ம அதுக்காக நிறைய பாடுபட்டிருப்போம், நிறைய உழைச்சிருப்போம், நிறைய நேரம் செலவு பண்ணியிருப்போம். இருந்தாலும் என்னால் தான் நீ இந்த இதில் ஜெயிச்ச, என்னால் தான் நீ வாழ்க்கையில் இப்படி நல்லா இருக்க அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அது ரொம்ப கஷ்டமாக போயிரும்லங்க. அதனால தான் எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் எவ் எந்த ஒரு தேவையாக இருந்தாலுமே அவங்கக்கிட்ட போய் கேட்கறதுக்கு நம்ம கேட்காமே இருந்துடலாம். நம்ம எப்படியே கஷ்டப்பட்டாலும் நம்ம நம்மளால் முடிஞ்சதை செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வைராக்கியமாக இருக்கிறது. அப்படி இருக்கிறதாங்க ரொம்ப நல்லது. அது தப்பு இல்லை, சரிங்களா? அதனால் அது எ எப்படி வைராக்கியமாக இருக்கலாம், எந்தெந்த விஷயத்தில் வைராக்கியமாக இருக்கலாம், அதனால என்ன பலன் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகேவா? இப்போ ஸ்கிப் பண்ணாதீங்க, ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பார்த்தா தான் நான் என்ன சொல்ல வரேங்கிறது புரியும். இப்போ அதான் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா ஒரு நல்ல நல்ல கருத்துக்களோடு நான் வீடியோ போடுறேன், சரிங்களா? ஃபுல்லாக பார்த்தா தான் புரிஞ்சுக்க முடியும். வாரத்தில் மூணு வீடியோ போட்டுட்ருக்கேன். ஞாயிற்றுக்கிழமை, புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை, மூன்று நாட்களுமே ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக் மேலே தான் போடுறேன். ஃபுல்லாக பாருங்கள். பார்த்தா தான் நான் என்ன சொல்ல வரேங்கிறது புரியும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெய்லியும் இது ஷார்ட்ஸ் போட்டுட்ருக்கேன், அதையும் பாருங்கள். ஓகேவா? இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? ஓகே. வைராக்கியமாக வாழ பழகிக்கணும். எப்படி வைராக்கியமாக வாழ்கிறது? வைராக்கியம்னா என்ன அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில் எவ்வளவுதான் தேவைகளோ கஷ்டங்களோ இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அப்படி இருந்துச்சுன்னா ஒரு சிலர்கிட்ட நம்ம போய் ஹெல்ப் கேட்கறதுக்கு பல முறை யோசிப்போம். ஏன்னா அவங்கக்கிட்ட கேட்கறது நம்ம கேட்காம இருந்துக்கலாம். இந்த அவங்க சொல்லி காமிச்சுவாங்க, அவங்க ஹெல்ப் பண்ணுறதுக்குலாம் ரெடியாக தான் இருப்பாங்க, ஹெல்ப்பும் பண்ணுவாங்க. ஆனால் வந்து என்னன்னா, அவங்கக்கிட்ட போய் ஹெல்ப் கேட்டு அவங்க பண்ணிட்டாங்க அப்படின்னா நம்மளை என்னால் தான் நீ இப்படி இப்படி ப பண்ணுன, என்னால் தான் உனக்கு இது கிடச்சிச்சு, என்னால் தான் நீ வெற்றி அடைஞ்ச அப்படின்னு சொல்லிட்டு ஸோ ஒரு விஷயத்தில் சொல்லி காமிச்சிட்டாங்கன்னா அது சங்கடமாக போயிடும். அப்படிங்கிறதுனால அவங்கக்கிட்ட போய் ஹெல்ப் கேட்கறதுக்கு நம்ம யோசி பல தடவை யோசிப்போம், சரிங்களா? அப்படி இரு இருப்பதாங்க நம்மளுக்கு ரொம்ப நல்லது. அதுதான் வைராக்கியங்கிறது, சரிங்களா? நமக்கு நிறைய தேவைகள் இருக்குது, அதுக்கு உதவி கேட்டாலும் செய்வாங்க. ஆனால் உதவி பண்ணிட்டு சொல்லி காட்டுவாங்க, இல்லைன்னா நம்மளை அலட்சியப்படுத்துகிற மாதிரி ஏதாவது ஒரு இடத்துல பேசுவாங்க, சரிங்களா? அதனால அப்படிப்பட்டவங்க கிட்ட நம்ம உதவி கேட்காம இருக்கிறது தான் ரொம்ப நல்லது, சரிங்களா? நம்மளோட வைராக்கியமே நம்மளை மாரி மிகப்பெரிய இடத்துக்கு உயர்த்துங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். சில பேர் எவ்வளவுதான் உதவி பண்ணினாலும் வெளியில காட்டிக்கவே மாட்டாங்க. அவங்க எவ்வளோ பெரிய உதவி பண்ணியிருப்பாங்க, அவங்களால தான் நம்ம வாழ்க்கையிலேயே முன்னாடி முன்னேறி இருப்போம். ஆனால் இருந்தாலும் அவங்க ஒன்றுமே பண்ணாத மாதிரி வெளியில காட்டிக்கவே மாட்டாங்க. அப்படிப்பட்டவங்கள நீங்கள் எப்பயுமே விட்டுறாதீங்க. எந்த ஒரு சூழ்நிலையிலையுமே அவங்களுக்கு அவங்க மரியாதை கெடுற மாதிரி நீங்கள் நடந்துக்கூடாது, சரிங்களா? அவங்களுக்கு என்ன உதவி தேவைங்கிறத நம்ம கண்காணித்து அவங்களுக்கு தேவையானதை நம்மளால் முடிஞ்சதை நம்ம பண்ணி கொடுக்கணும், சரிங்களா? அவங்க தான் உண்மையான அன்பானவங்க, அவங்க தான் உண்மையான அன்பு இருக்கிறவங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்படிப்பட்டவங்களோட அன்புக்கு நம்ம என்ன வேணாலும் பண்ணலாங்கிறத புரிஞ்சுக்கணும். அவங்களோட அன்பு விலை மதிப்பு இல்லாததுங்க. ஏன்னா அவ்வளோ பெரிய என்ன அவ்வளோ பெரிய உதவி பண்ணிட்டு பண்ணாத மாதிரி இருக்காங்க அப்படின்னா, ஒரு ஒரு சிலர் பார்த்தோம்னா ஒன்றுமே பண்ணிருக்க பண்ணியிருக்க மாட்டாங்க. ஒரு சின்ன சின்ன விஷயங்களை பண்ணிட்டு என்னால் தான் என்னால் தான் பெருமை பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் பெரிய விஷயத்த பண்ணால் கூட ஒன்றுமே பண்ணாத மாதிரி இருக்காங்க பார்த்தீங்களா? அவங்களோட அன்பு வந்து அவங்க அன்புக்கு விலையே இல்லைங்க. அவ்வளோ விலை மதிப்பு இல்லாத ஒரு அன்பு, சரிங்களா? இப்படிப்பட்ட அன்பு உள்ளவங்களை எப்போதும் யாருக்காகவும் விட்டு கொடுக்கக்கூடாது, இழந்துடக்கூடாதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஒருத்தரோட வெற்றிக்கு முன்னால் நின்று அவங்களோட பேரும் புகழும் என்னால் தான் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கொண்டாடுறது, பேரும் புகழை க பெருமையாக பேசிக்கிறது சந்தோஷமாக இருக்கும். ஆனால் அதுக்கு பின்னாடி அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டுருப்பாங்க, எவ்வளோ தோல்விகளை க சந்திச்சிருப்பாங்க. அவங்க கஷ்டப்படும் போதெல்லாம் அவங்களுக்கு உறுதுணையாக இருந்து மோட்டிவேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. சின்ன சின்ன விஷயத்தில் கூட அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி அவங்கள ஊக்குவிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அவங்கள தூக்கி விடுவாங்க, இப்போ விட்டுருப்பாங்க பார்த்தீங்களா? அவங்க தான் அவங்களோட வெற்றிக்கு முதல் காரணங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும், சரிங்களா? இப்போ வெற்றி அடைஞ்சதுக்கப்புறம் முன்னாடி நிற்கிறாங்கல்ல, அவங்கள விட நம்ம கஷ்டப்படும் போது ந நம்மளை தூக்கி விடுறாங்க பார்த்தீங்களா? நம்ம கஷ்டத்தில் இருக்கும்போது, கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது சின்ன சின்ன உதவிகளை கூட பண்ணிட்டு நம்மளை மோட்டிவேட் பண்ணி நம்மளை தூக்கி விடுறாங்கல்ல, அவங்க தாங்க அந்த வெற்றிக்கு முதல் காரணங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஆனால் பல தோல்விகள் கஷ்டங்கள் கடந்து வந்தாலும் வெற்றி கனியை பெற்றேன்னு பெருமையாக சொல்லுங்க. ஐயே, எனக்கு நான் இவ்வளோ கஷ்டங்களை வந்து கடந்து வந்தனால தான் நான் இவ்வ இவ்வளோ பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பெருமையாக சொல்லுங்க. அதில் ஒரு தப்புமே இல்லை. நீங்கள் கஷ்டப்படும்போது தோல்வி அடைஞ்சு மனசு உடைஞ்சு இருந்தப்ப உனக்கு உறுதுணையாக யார் இருந்தாங்களோ அவங்க தான் உங்கள் வெற்றிக்கு காரணம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும், சரிங்களா? அவங்கள எக்காலத்துலேயும் எதுக்காகவும் மறந்துடக்கூடாதுங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்படிப்பட்ட உள்ளங்களை நம்ம வாழ்க்கையில் எந்த நிலையில இருந்தாலும் மறக்காமல் இருப்பது தாங்க ரொம்ப நல்லது. துரோகத்தால் தான் நம்ம வாழ்க்கையில வாழ்ந்து காட்டணுங்கிற வைராக்கியமே உருவாகுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். மற்றவர்களுக்காக தூக்கத்தையும் ஆரோக்கியத்தையும் இழந்து கஷ்டப்பட்டு உழைச்சி வாழ்க்கையில தூக்கி விட்டாலும் அவங்க உங்க பேரை சொல்ல போறது இல்லைங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். உன் குடும்பத்துக்கு உதவி பண்ண ஒருத்தர் கூட இல்லைங்கிறத புரிஞ்சுக்கணும். அன்பானவர்களுக்காக விட்டு கொடுத்து வாழுங்க, தப்பு இல்லை. உங்கள் வாழ்க்கையே அடுத்தவங்களுக்காக விட்டு கொடுக்காதீங்க அப்படிங்கிறத சொல்கிறேன், சரிங்களா? உங்களுக்காகவும் வாழுங்க, வாழ பழகிக்கோங்க. வாழ்க்கையில் வளராமல் இருப்பவர்களை வாழ வச்சு பாருங்க, அதுதான் ரொம்ப நல்லது. வளர்ந்துக்கிட்டு இருக்கவங்களுக்காக நீங்கள் உங்கள் உழைப்பை திறமையை கொடுக்கறத விட வ எப்படி எழுந்து நிற்கவே முடியாமல் கஷ்டப்படுறவங்களுக்காக நீங்கள் தூக்கி விடுங்க, அவங்கள எழுந்து நிற்க வைக்க பாருங்கள். உங்களோட ஹெல்ப் அவங்களுக்கு உதவியாக இருந்துச்சுன்னா அவங்க வெற்றிக்கு நீங்கள் முதற் காரணமாக இருப்பீங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அடுத்தவங்களுக்காக வாழ்ந்துக்கிட்டே இருந்து உங்கள் வாழ்க்கையை தொலைச்சிட்டு காலம் போன நேரத்தில் திரும்பி பார்த்தீங்கன்னா உங்கள் பின்னாடி ஒருத்தர் கூட இருக்க மாட்டாங்க. நீங்கள் தூக்கி விட்டவங்களாம் உங்களை யாரோ தெரியாதுன்ட்டு போயிடுவாங்க. உங்களுக்குன்னு ஒரு குடும்பம் வேணும். உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்கள மதிங்க, அவங்களுக்கு தேவையானதை பண்ணுங்க. அவங்க தான் உங்கள் கூட கடைசி வரைக்கும் இருக்க போகிறாங்கங்கிறத புரிஞ்சுக்கோங்க. வாழ் அதாவது நமக்கு திறமை இருக்கும்போது அடுத்தவங்களுக்காக செலவு பண்ணிட்டு முடியாத முடியாத காலத்தில் புலம்புறதுனால எந்த ஒரு பயனும் இல்லைங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இருக்கும்போது வாழ்க்கையில் எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு போயிடணுங்கிறத புரிஞ்சுக்கணும். சந்தோஷத்தை தேடி ஊர் ஊராக ஓடிக்கிட்டு தான் இருக்கிறோம், சரிங்களா? சந்தோஷம் இருக்குது, இது எங்கே இருக்குது எங்கே இருக்குன்னு தேடி ஓடிக்கிட்டே இருக்கிறோம். ஆனால் நம்ம சந்தோஷம் நம்ம கையில் தான், நம்ம பக்கத்துலேயே தான் இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்க மாட்டேங்கிறோம். ஆனால் உண்மையான சந்தோஷம் எதுனா, எந்த நோய் நொடியும் இல்லாமல், எந்த கடன் பிரச்சனையும் இல்லாமல் நிம்மதியாக தூங்குறாங்க பார்த்தீங்களா, அவங்கக்கிட்ட தாங்க உண்மையான சந்தோஷமே இருக்குது. கிடைக்காத நடக்காத விஷயத்த நினச்சி தேடி அலைஞ்சு வாழ்க்கையை வீணடிக்காமல் நடக்கக்கூடிய கிடைக்கக்கூடிய விஷயங்களில் அன்பு செலுத்துங்க. அது அதுதான் உங்கள் வாழ்க்கையை சந்தோஷமாக மாற்றுங்கிறத புரிஞ்சுக்கணும். எல்லாரும் நல்லவங்களா உண்மையாக இருக்கணுங்கிறத நினைக்கக்கூடாது, சரிங்களா? எல்லாரும் நல்லவங்களா இருக்க மாட்டாங்க, எல்லாரும் உண்மையாக இருப்பாங்கன்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கக்கூடாது. எல்லாருமே அவங்களோட தேவைக்காக தான் நம்ம கூட இருக்காங்கங்கிறத புரிஞ்சுக்கணும். அவங்களோட தேவை முடிஞ்சிருச்சுன்னா நம்ம யாரோ அவங்க யாரோன்ட்டு போயிடுவாங்கங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால மற்றவர்களுக்காக உங்கள் வாழ்க்கையை வீணடிக்காமல் இருப்பது தான் ரொம்ப நல்லது. உங்களை பார்த்துட்டு பார்க்காத மாதிரி போகிறாங்கன்னா நீங்களும் அவங்கள கண்டுக்காத மாதிரி இருக்கிறது தான் ரொம்ப நல்லது. நீங்களாக வழியை நான் போய் பேசுனீங்கன்னா அது உங்களுக்கு சங்கடத்தை தான் உருவாகுங்கிறத புரிஞ்சுக்கணும். யார்கிட்டையும் எப்பயும் வழியை நான் போய் பேசக்கூடாது. நம்மளோட ஏமாற்றத்துக்கு மற்றவர்கள் தான் காரணம்னு சொல்லாமல் யோசிங்க. நம்மளோட எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருப்பத இருப்பது தான் நம்மளோட ஏமாற்றத்துக்கு காரணங்கிறது புரியும். நம்மளோட வாழ்க்கையை கெடுக்கணும்னு நினைக்கிறவங்க நினைக்கிறாங்கல்ல, அவங்கக்கிட்ட நம்ம வார்த்தைகளை வேஸ்ட் பண்ணாமல் அவங்க முன்னாடி நம்ம வாழ்க்கையை வாழ்ந்து காட்டி அவங்களுக்கு புரிய வைக்கணுங்க. அதுதான் நம்ம அவங்களுக்காக கொடுக்குற பெரிய அடியாக இருக்குங்க. எல்லாருமே நம்மளை புரிஞ்சுக்கணும்னு எப்பயுமே எதிர்பார்க்கக்கூடாது. ஒரு சில இடத்துல நமக்கு சொல்லணும்னு நினைக்கிற விஷயத்த கூட சொல்லாமல் இருக்கணுங்கிறது தான் இருப்பது தான் ரொம்ப நல்லது. அதனால சூழ்நிலைகளை கண்டு நம்ம நடந்து போய்கிட்டே இருக்கணும், சரிங்களா? சூழ்நிலைக்கு தகுந்தவாறு நம்ம நம்மளை மாற்றிக்கணும். எல்லார்கிட்டையும் எதையுமே எதிர்பார்க்கக்கூடாது, எல்லார்கிட்டையும் எதையும் சொல்லக்கூடாது. உண்மையானவர்கள்ட்ட நம்ம உண்மையாக இருக்கணும், நடிக்கிறவங்கக்கிட்ட நம்ம நிற்கக்கூடாது, சரிங்களா?
வைராக்கியத்தோடு வாழ்ந்தோம்னா நம்ம பெரிய இடத்துக்கு போவோம், நம்மளை உயர்த்துவோம் அப்படிங்கிறது தான் உண்மையான கருத்து. ஓகேங்களா? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. ஓகேவா? Thank you friends.